To all. இன்னைக்கு நம்ம பார்க்குற ப்ராடக்ட் fat burner. அதாவது அவசியம் இன்னைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட். ஏன் அப்படின்னா லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற டெஸ்ட் இன்னைக்கு எடுத்தீங்கன்னா பத்துல ஏழு பேத்துக்கு மேல இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா L D L அப்படிங்கிற கெட்ட கொழுப்பு ஜாஸ்தியாகவும் H D L அப்படிங்கிற நல்ல கொழுப்பு கம்மியாகவும் இருக்கும். அப்ப இந்த விஷயத்த சரி பண்ணுவதற்கு ஒரு அற்புதமான ப்ராடக்ட் நம்மள்ட்ட இருக்கு. இந்த விஷயத்த அவங்களுடைய ஹெல்த்தை மேம்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் இந்த fat burner. இன்னைக்கு ஒபிசிட்டி, ஒபிசிட்டி அப்படிங்கிறது உடல் பருமன். இந்த உடல் பருமன் இன்னைக்கு இந்த வியாதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்புல நிறைய எக்ஸஸ் ஃபேட் ஸ்டோர் ஆகிறதுனால வருது. இதனால இன்னைக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கு, நிறைய ஹெல்த் சேலஞ்சஸ் இதனால வரும். ஹார்ட் டிசீஸ் வரும், டயபெட்டிஸ் வரும், பிளட் ப்ரெஷர் வரும், ஈவன் சில கேன்சர்ஸ் கூட வரும் ஒபிசிட்டினால. காமன் காசஸ், ஒபிசிட்டிக்கு வரக்கூடிய மோஸ்ட் காமன் காசஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, அதாவது உடல் உழைப்பு குறைந்து போகுதல், உடல் உழைப்பு அதிகம் இல்லாம இருக்கிறது, அது ஒரு காரணம். சாப்பிட்ற கலோரிஸை பேர்ன் பண்றது இல்ல, because எந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பெருசா இருக்கிறது இல்ல, இது ஒரு காரணம். ஓவர் ஈட்டிங், கண்டதை சாப்பிட்டுட்டே இருக்கிறது. தென் அடுத்து ஜெனடிக்ஸ், குறைச்ச அளவு தான் சாப்பிடுவாங்க, ஆனா மரபு வழினால அவங்களுக்கு உடல் பருமன் ஏற்படும். கார்போஹைட்ரேட் நிறைய இருக்கக்கூடிய உணவு வகைகளை எடுத்துக்கிறது, அதாவது மாவுச்சத்து நிறைந்த உணவு வகைகள் நிறைய எடுத்துக்கிறது. தென் அடுத்து ஃப்ரீக்குவன்சி ஆஃப் ஈட்டிங், அடிக்கடி சாப்பிட்றது. சில மெடிகேஷன்ஸ், சில பிரச்சனைகளுக்காக அவங்க எடுத்துக்கூடிய மருந்துனால உடல் பருமன் வரும். தென் சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ், சில சைக்கலாஜிக்கல் ரீசன்னால கூட ஒபிசிட்டி வரும். தென் அடுத்து ஹைப்போதைராய்டிசம், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இந்த மாதிரி நிறைய ரீசன்னால கூட ஒபிசிட்டி வரும், உடல் பருமன். இதனால என்ன கான்சிக்வன்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சம்டைம்ஸ் ஒபிசிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டெத்தை கூட விளைவிக்கும், மரணத்தை கூட விளைவிக்கும். ஹை பிளட் ப்ரெஷர் வரும், இதனால இரத்த கொதிப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. Then high L D L and low H D L, நல்ல கொழுப்பு கம்மியாகவும் கெட்ட கொழுப்பு ஜாஸ்தியாகவும் இருக்கும். ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல் ஜாஸ்தியா இருக்கும்.
தென் டைப் டூ டயபெட்டிக்ஸ் வருவதற்கு காரணமாக அமையும். தென் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வருவதற்கு காரணமாக அமையும். சம்டைம்ஸ் ஈவன் ஸ்ட்ரோக்கு கூட வரலாம். தென் கேல் பிளாடர் டிசீஸ், பித்தப்பையில நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். தென் ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கார்டிலேஜ் வந்து மூட்டுகள்ல இருக்க கார்டிலேஜ் வந்து பிரேக் டவுன் ஆகும். இந்த மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் அப்படிங்கிற மூட்டு வலி பிரச்சனையை கூட இது உண்டு பண்ணும். இந்த மாதிரி நிறைய கான்சிக்வன்சஸ் இருக்கு. இந்தியாவில ஒபிசிட்டி எப்படி இருக்கு? இந்தியாவை பொறுத்தவரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்ல ஏஜை பொறுத்து, ஜெண்டர் பொறுத்து, ஜாகிரபி பொறுத்து இது மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல மெயினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா பொறுத்தவரையும் நாலுல மூணு பேர் ஒபீஸா இருக்காங்க, அதாவது செவன்டி த்ரீ பர்சன்ட். அதுவும் ரிஸ்க் எந்த வயசுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு டு முப்பத்தெட்டு வயசுல ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கு. ஆவரேஜ் இந்தியன் பதினோரு கிலோ வெயிட் லாஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறார் ஆவரேஜ் இந்தியன். அப்ப நான்கில் மூன்று பேர் ஒபீஸா இருக்கிறாங்க. இதை கண்டுபிடிக்க சில ஃபார்முலாஸ் இருக்கு. அதுக்கு பேர் பிஎம்ஐ அப்படிம்பாங்க. எவ்வளவு ஒபீஸா இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. தென் அடுத்தது இப்ப நான் டைரக்டா அந்த ஃபார்முலா டைம் எடுக்கும், நேரா சொல்யூஷனுக்கு வரேன். இந்த சொல்யூஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோவேதா, மக்களின் நலனில் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய புரோவேதா இனோவேட்டிவான ப்ராடக்ட்ஸ், ரிசல்ட் ஓரியன்ட் ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் பேரே ஃபேட் பர்னர், கொழுப்புகளை கரைக்கக்கூடியது, எரிக்கக்கூடியது, ஃபேட்டை ரெடியூஸ் பண்றதுக்காக இருக்கக்கூடியது, அப்பிடைட்டை சப்ரஸ் பண்றதுக்காக இருக்கக்கூடிய அருமையான ப்ராடக்ட் இது. இந்த ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் இன்கிரீடியன்ட் கார்சீனியா கம்போஜியா. இதை குடம்புளின்னு சொல்லுவாங்க. மலபார் டேமரண்ட், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு புளி அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய சப்ளிமெண்ட் இது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேட் உருவாகிறத பிளாக் பண்ணக்கூடியது, தென் அடுத்து அதை பிரேக் பண்ணக்கூடியது, தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்புல இருக்க எக்ஸஸ் வெயிட்டை கரைக்கக்கூடியது, பிளட் சுகர் கொலஸ்ட்ரால் லெவல்லாம் வந்து கண்ட்ரோல்ல வைக்கக்கூடியது. இந்த மாதிரி பல வேலைகளை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான் இந்த கார்சீனியா கம்போஜியான்னு சொல்லக்கூடிய குடம்புளியில இருக்கு. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கார்சீனியா கம்போஜியால இருக்கக்கூடியது ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட், அதாவது ஹெச்ஏன்னு சொல்லுவாங்க. இது இந்த அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரேட் லேயர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைமை, இந்த என்சைம் தான் ஃபேட்டை உருவாக்கக்கூடியது. இந்த என்சைமை பிளாக் பண்ணும். இந்த ஹெச்ஏங்கிற இந்த ஆசிட் வந்து ஃபேட்டை உருவாக்கக்கூடிய என்சைமா இருக்கக்கூடிய சிட்ரேட் லேயர்ஸை வந்து பிளாக் பண்ணக்கூடியது. இது வந்து ஒரு முக்கியமான செயல். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெயினுடைய ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு கெமிக்கல் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரோட்டனின். இந்த லெவலை ரைஸ் பண்ணும். அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பசி எடுக்கக்கூடிய தன்மையை குறைக்கக்கூடியது, ஹங்கிரி லெவலை. தென் அடுத்த இன்கிரீடியன்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்சீனியா கம்போஜியா விட சேர்த்து இன்னும் நிறைய மூலிகைகள் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஜிஞ்சர் பவுடர், இஞ்சியினுடைய பொடி. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாவே கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. ரெகுலரா இந்த ஜிஞ்சர் எடுத்துக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டபாலிசத்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது, எக்ஸஸ் ஃபேட்டை பேர்ன் பண்ணக்கூடியது, வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்து லாக்ஸா கோக்கஸ் அப்படிங்கிற அடுத்த இன்கிரீடியன்ட் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it regulates liver function, கல்லீரலுடைய செயல்பாடுகளை ரெகுலேட் பண்ணக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி பல விதமான விஷயங்களை உடம்புல பண்ணக்கூடிய இந்த லாக்ஸா அப்படிங்கிற இந்த இன்கிரீடியன்ட் இதுல ஆட் பண்ணியிருக்கோம். தென் அடுத்து மேத்தி. இந்த மேத்தி அப்படிங்கிறது வெந்தயம். இந்த வெந்தயத்துல ஃபைபர் இருக்கு. அதனால இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை குடிக்கக்கூடியது. இந்த நற்பலன்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், அப்பிடைட்டை சப்ரஸ் பண்ணக்கூடியது, பசி எடுப்பதை குறைக்கக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலோரி இன்டேக்கை டிக்ரீஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த வெந்தயத்துல பல நூறு கணக்கான வருடங்களாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. பல நல்ல மருத்துவ குணங்கள் அதுல இருக்கு. அது ஸ்டடீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புத மூலிகை தான் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. தென் நீம் சால், அதாவது வேம்பினுடைய பட்டை. வேம்புக்கு எழுபது விதமான மருத்துவ குணம் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடி ஃபேட்டை, உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை பிரேக் டவுன் பண்ணக்கூடியது. தென் வெயிட்டை நம்ம மேனேஜ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஆன்டி ஃபங்கல், ஓகேங்களா, ஆன்டி பாக்டீரியல் சொல்லிட்டே போலாம். வேம்புல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. எழுபது எழுபது மருத்துவ குணம்.
தென் அடுத்து ஹிப்டகி. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது, எக்ஸஸ் ஃபேட்டை பேர்ன் பண்ணக்கூடியது, பாடியை டீடாக்சிஃபை பண்ணும். அதுவும் ஏஎம்ஏ டாக்ஸின்ஸ், நாற்பட்ட ரொம்ப நாட்களாக இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை நச்சுக்களை உடம்புல இருந்து ரிமூவ் பண்ணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பசி எடுக்கக்கூடிய அந்த ஹங்கரை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சப்ரஸ் பண்ணும். தென் அடுத்தது விபிதாக். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விபிதாக் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஏஜென்ட், கொலஸ்ட்ரால் லெவலை ரெடியூஸ் பண்றதுக்கு உதவக்கூடியது. தென் அடுத்து ஒபிசிட்டியை குறைப்பதற்கு சப்போர்ட் பண்ணும், மேனேஜ் பண்றதுக்கு. தென் அடுத்து ஆம்லா. இந்த ஆம்லா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிச் இன் ஃபைபர். இதுல என்ன இருக்குன்னா விட்டமின் சி ஜாஸ்தியா இருக்கு. இது டைஜஷனை பூஸ்டப் பண்ணும், செரிமான மண்டலத்தையே வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் கட் ஹெல்த், நம்ம குடலினுடைய வயிறினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது, நம்மளுடைய டைஜஷன் சிஸ்டமை சிறப்பா செயல்படுவதற்கு சப்போர்ட் பண்ணும், வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. இப்ப பார்த்த இந்த மூன்றும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிர்திகி, விபிதாக், ஆம்லா. இது மூன்றும் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், இந்த திரிபுலான்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. தென் காலி மிர்ச்சி. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருமிளகு, பிளாக் பெப்பர். இதுல பெப்பரைன் அப்படிங்கிற ஒரு இன்கிரீடியன்ட் இருக்கு. இந்த பெப்பரைன் நிறைய ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டிருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்டபாலிக் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும், ஃபேட் அக்குமுலேஷன் ஆகிறத தடுக்கக்கூடியது, குறைக்கக்கூடியது. தென் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒபிசிட்டியை மேனேஜ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இதுல பயோ அவைலபிலிட்டி ஜாஸ்தி, உடல்னால அந்த குடல் உறிஞ்சுகள்ல இருந்து உறிஞ்சப்படக்கூடியது, ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்படக்கூடிய தன்மை இதுல ஜாஸ்தியா இருக்கும். இப்படி பல மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. தென் பிப்பால் முள், இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெயிட் லாஸை சப்போர்ட் பண்ணக்கூடியது, பாடியுடைய மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. தென் சித்ராக், இந்த சித்ராக் அப்படிங்கிறது ஒரு பிளான். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடி கொலஸ்ட்ரால் லெவலை, ட்ரைகிளிசரைட்ஸ் லெவலை ரெடியூஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இதனால வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட்டா இருக்கும். தென் அடுத்தது பாபுல். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்டபாலிக் ரேட் இன்க்ரீஸ் பண்ணும். தென் அடுத்தது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை ஃப்ளஷ் அவுட் பண்றதுக்கு, உடம்புல இருந்து வெளியில போறதுக்கு, உடம்புல இருந்து வெளியில தள்ளுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. இப்படி இந்த பல மூலிகைகளின் கலவையிலிருந்து உருவாக்கப்பட்டது தான் புரவேதாவினுடைய ஃபேட் பர்னர். வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், அப்பிடைட் அதாவது பசி எடுப்பதை சப்ரஸ் பண்ணக்கூடியது, குறைக்கக்கூடியது, மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, பெல்லி ஃபேட் அதாவது வயிற்றுல சேரக்கூடிய கொழுப்புகளுடைய அக்குமுலேஷனை ரெடியூஸ் பண்ணக்கூடியது, ஃபேட் ப்ரொடக்ஷன் கொழுப்பு உருவாவதை ஸ்லோ டவுன் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி இப்படி பல்வேறு நற்பலன்களை கொண்ட ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட் இந்த ஃபேட் பர்னர். இதை எப்படி எடுத்துக்கலாம்? அதாவது ஒரு நாளைக்கு இரண்டு வேளை ஒரு டேப்லெட் எடுத்துக்கலாம். எப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பாட்டிற்கு அப்புறம் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கோ பிரெக்னன்ட் லேடிஸ்க்கோ இது ரெக்கமெண்ட் பண்ணல. பனிரெண்டு வயதுக்கு கம்மியா இருக்கிறவங்களுக்கும் கொடுக்க கூடாது. பால் கொடுக்கும் தாய்மார்கள் லாக்டிங் விமன்ஸ்க்கு கொடுக்க கூடாது. ரெண்டு வேளை காலையிலயும் நைட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு டேப்லெட். ஓகே, இந்த ஃபேட் பர்னர் இன்னைக்கு அவசியம் எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட். Because நம்மளை சுத்தி நாலு பேர்த்துல மூணு பேர் ஒபீஸா இருக்கிறாங்க. ஆவரேஜ் இந்தியன் பதினோரு கிலோ வெயிட் லாஸ் பண்ணும். அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இந்த ஃபேட் பர்னர்.